வணக்கம் மக்களே, last minute Tamil here. இப்போ நம்ம அங்கே குகை மாதிரி ஏதோ இருந்துச்சு, மேன்மேட் குகை மாதிரி. அது என்னன்னு போய் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டே வாங்க,
நல்லா இறங்கலாம்.
பார்த்துருங்களாடே.
ம்
ஐயோடி, அதுதான் நாங்கள் சொன்ன குகை. இங்கே தண்ணி போகிறக்கெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக
இருக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்து
டேம் போனால் தண்ணி வர்றது இந்த வழியே தான் வரும். இது என்னென்னு பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்தோம் நாங்கள். யாரும் இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுத்துட வேணாம், ஜஸ்ட் வார்னிங்.
பார்த்து பார்த்து இருக்கும். ஆ கோயில் இருக்கு,
ஏய்
அடைச்சிருக்குங்க.
என்னன்னு தெரியலடா, இது என்னன்னு தெரியல. ஒரே நிமிஷம், இது என்ன பார்க்கலாம். லைட் இந்த இந்த ஃபோனில் லைட்டு போடு, லைட்டு போடு. இதில்
இந்த இருப்பாங்களாட்டிருக்கு.
டேய் யாராச்சும் இருந்தாங்கன்னா நல்லா அள்ளு விட்டுறதுக்கு போக முன்னாடி. என்னதுடா அது? இதெல்லாம் எனக்கு ஒரு மார்க்கமான லைட்டு போடுறதுல
இருக்கு இருக்கு.
இது என்னமோ உள்ளே போகுது மக்களே, இது என்னன்னு தெரியல, எங்களுக்கே பயமா அள்ளு விட்டுருச்சு. என்னதுடா அது?
ஆனால் யாராவது உள்ள வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களாட்டுருங்கண்ணா. நம்ம டீ எல்லாம் இருக்கு.
மேபி ஏதாச்சும் புதுசாக தோண்டிட்டு இருக்காங்க போல மக்களே, என்னன்னு தெரியல. அதை பார்த்தாலே அள்ளு விடுது நெஞ்சுக்குள்ள, இருட்டாக இருக்கு இருக்கு.
ஓரளவுக்கு காரியம் இருக்குமா?
இந்த வீடியோ இருபதாயிரம் லைக்ஸுக்கு மேலே வந்துச்சுன்னா அட்லீஸ்ட் உள்ளே போய் நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு.
உள்ள போய் பார்க்கலாம்.
கீழே இந்த அதையும் பாட்டு போயிடலாமாடா?
இதுனா ம்
வா, இங்கே கொஞ்சம் பார்த்துருங்க.
இறங்குறது ரொம்ப ஈஸி, போகிறத கஷ்டம்.
ம், பெரியப்பா திட்ட போகிறாரு.
உள்ள ரொம்ப டார்க்காக இருந்துச்சுன்னா அதான் பயம் வந்துருச்சு.
எனக்கு விட்டுருச்சுடா.
திடீர்னு எவனா உள்ளேருந்து
பா அப்படின்னு
அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
ம் இதுலேயே எழுதிருக்கேன்.
இனி ஏறி போகிறதா மக்களே கஷ்டமே இதில். சரி மக்களே, ஆ சரி மக்களே, வீடியோ இதோட கட் பண்ணிக்கிறோம். பை.